வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்று பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டாவது சபரிமலை பயணம் கிளம்பியாச்சு. இப்போ எல்லாம் இருமுடி எடுத்துன்னு சாமிங்கெல்லாம் தயார் நிலையில் இருக்கிறாங்க. இப்போது செய்யாறுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அம்மாபாளையம் என்ற ஊரிலிருந்து சபரிமலை பயணம் கிளம்புறோம். சாமி சரணம். ஆ வைங்க வைங்க, நான் பார்த்துக்கிறேன். சாமி சரணம் பார்த்துக்கிறேன், வைங்க. சபரிமலை வரக்கூடியவங்க வாங்க. கூட்ட நெரிசல்லாம் எப்படி இருக்குது மறக்காமல் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அப்படியே தள்ளி நில்லுங்க, ஏன் இப்படி கும்பலாக நிற்கிறீங்க? ஒருத்தர தள்ளி சுற்றி போடுங்க, கேப் போட்டுங்களப்பா. சாமிங்களுக்கு டிஸ்டி சுற்றி போடுறாங்க. ஆ ஏம்பா இருமுடி ஏற்றிட்டு வச்சிருக்கலாமே. ஆ அப்படியே கையில் வச்சுங்க, கீழே வைக்காதீங்க. ஆ நீங்கள் கட்டு வச்சுட்டாங்க, நீங்கள் போய் கட்டு வச்சுட்டாங்க. சாமியை கட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் இருங்க, அவர் கட்டு வச்சுட்டு வந்துட்டு இருப்பா இருப்பா குட்டி இருங்க, அப்படியே இருங்க, அவர் கட்டு வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ இதை ஒவ்வொருத்தராக கேப் விட்டு வாங்க.
நான் நல்லா சாத்தி விடணும், சாத்தி விடணும். கதவு சாத்துறேன், கதவு சாத்திட்டேண்ணா. வா, ஜனங்க வேறு நிற்குது. உள்ளே வந்துடு, உள்ளே வந்துடு, ஆ உள்ளே வந்துருங்க. பஸ்ஸு நிற்கிது, அதுதான்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.